சமூக ஆர்வலரான அன்னை வி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக திருவைகுண்டத் தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவு உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாலை கொள்கைத் தலைவராக அறிவித்ததன் ஏற்பால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆப்பியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் குஸ்தி ஆனந்த் அவர்களின் வழிபாட்டுகளின் படியும் மதிய உணவு மற்றும் இரு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவைகுண்டம் கோட்டைக்காடு உண்டியலூர் வேதல் குறிச்சி சிறுதந்தநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவும் அண்ணாநகர் கொட்டாரக்குறிச்சி ஆறுமுகமங்கலம் அரசங்குளம் மாரமங்கலம் உதயசாண்டு செலவாய்புரம் சம்படி சம்படி காலனி மேலுச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் அன்று இருநூற்றி பதினாறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது